2025ஆம் ஆண்டு மகோற்சவத்தினுடைய 8வது நாள். ஒரு கோவிலுக்கு ஸ்ரீலங்கா அரசு நாணய கூட்டியில் இடம் கொடுத்ததுன்னு சொன்னா கோபுரவாசல வந்து பிரசன்னா குருக்கள் தரக்கூடிய
யாழி ஒரு காலத்திலே இருந்த.
வரலாற்று சிறப்புமிக்க nallur Kandaswamy கோவிலுடைய 2025ஆம் ஆண்டு மகோற்சவத்தினுடைய 8வது நாள். இந்த நாளில் வந்து இன்னும் பல்வேறுபட்ட சிறப்பான விஷயங்கள் இருக்குது. சமூக வலைதளம் பக்கமெல்லாம் திரும்பி பார்த்தாலே வந்து முருகனை பற்றி தான் ஒவ்வொரு நாளுமே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு கோவிலுக்கு ஸ்ரீலங்கா அரசு நாணய கூட்டியில் இடம் கொடுத்ததுன்னு சொன்னால் அது nallur. அதோட வந்து கடவுச்சீட்டில் நல்லூரினுடைய முகப்பு புகைப்படம் இருக்கிறது என்று சொல்லி நிறைய விஷயங்கள் எல்லாம் எல்லா இடத்திலுமே பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைய நாளில் முருகப்பெருமான் வரக்கூடிய வாகனம் திருவிழா இப்படி இருக்குது. அதே போலதான் கிளிக்கோபுரவாசல வந்து பிரசன்னா குருக்கள் தரக்கூடிய கந்தர் அனுபூதி. அதை தாண்டியும் பல்வேறுபட்ட சிறப்பான விஷயங்கள் ஏராளமானவர்கள் ஏராளமான இடங்களிலிருந்து தேடி வந்து நாடி வழிபடக்கூடிய ஒரு அலங்கார கந்தன். இங்க வந்து எல்லாருமே எளிமையாக வழிபடணும் என்று சொல்லி அந்த ஒரு ரூபாய் அர்ச்சனை சிட்டை அது இன்னுமே மாற்றம் பெறாமல் இருக்கிறன்னு சொல்லி நிறைய சிறப்புகள் இந்த nallur பற்றியே சொல்லி கொண்டு போகலாம். இன்றைய நாளினுடைய உற்சவத்தினுடைய சிறப்பான காட்சிகளை இந்த காணொலியில பதிவு செய்கிறேன். இந்த பாதை வளைவில் ஒரு பூட்டெல்லாம் போட்டு பூட்டப்பட்டிருக்கிறது. இதில் வந்து நோயாளருக்காக வேண்டி இல்லாவிட்டா வந்து நீர் விசுகிற அந்த வாகனம் மாத்திரம்தான் போக முடியும். இந்த ஊர் வழக்கில் சொல்லுவாங்க தெரியுமா, வெள்ளியோட வெள்ளி 8, சனி 9, ஞாயிறு 10 அப்படின்னு சொல்லி. அது மாதிரி இந்த கந்தனுடைய திருவிழா தொடங்கி இன்றைக்கு வந்து 8வது நாள் கடந்திருக்குது. எப்படி நாட்கள் வேகமாக போகிறது என்று சொல்லி யோசிக்க முடியாத அளவுக்கு எல்லாமே இருக்குது. நல்ல வடிவான ஒரு இந்த பந்தல், மேலே குடியெல்லாம் பூட்டி அதுக்கெல்லாம் மின் விளக்குகள், அதை விட முன்புறமும் பின்புறமும் வந்து இந்த மின் விளக்குகள் எல்லாம் பொருத்தப்பட்டிருக்கிறது. இரவு வேளையில் வந்து ஒரு கம்பீரமான காட்சியாக இந்த பகுதியில் இந்த காட்சிகள் எல்லாமே அமையும். பாரதியார் சில பக்கமாக இருந்த வரைக்கும் வாசலில் இவர் தான் வரவேற்பார். ஒரு பூச தொடங்கி இந்த நேரங்களில் வந்து இதனுடைய ஏற்பாடெல்லாம் செய்திருவினம். நல்ல வடிவாக கம்பீரமாக இந்த வீதிகள் கோபுரங்கள் எல்லாமே காட்சி தருகிறது. இந்த கந்தனுடைய இந்த விஷயம் என்றது தனித்த ஒரு அழகை கொடுக்கும். கொடிகள் கம்பீரமாக கோபுரங்களிலே பறக்க 8ஆம் நாள் மகோற்சவம் காண்கிறான் நல்லை கந்தன். நல்லூரானுடைய முகப்பு யாழ்ப்பாணத்தில் முதல் முதல் ஒரு கோவிலுடைய முகப்பை நாணயத்தில் வெளியிடப்பட்டதுன்னு சொன்னால் அது நல்லூருடைய முகப்பு தான். அதை விட வந்து கடவுச்சீட்டிலே நல்லூருடைய இந்த முன்புற பக்க பாடமெல்லாம் இருக்குன்னு சொல்லி சமூக வலைதளத்தில் நிறைய புகைப்படங்கள் எல்லாம் பகிர்ந்திருந்தார்கள். தகவல்களாக இந்த விஷயம் எல்லாம் குறிப்பிட்டிருந்தார்கள். உள்ள பூசையெல்லாம் முடிஞ்சு முருகப்பெருமான் வேல்பெருமான் எழுந்து வரப்போகிறார். என்ன வாகனம் என்பது பெரிய கேள்வி. எப்படி இருக்கும் சாத்துப்படி என்ற தொடர்பில் நாங்கள் பார்க்கலாம்.
முருகப்பெருமானை சேவற்கொடி கொண்டுவார்கள். இருக்கக்கூடிய முன் பந்தல்கள், அதே மாதிரி தான் இந்த வீதி எல்லாமே திருவிழா நாட்களில் கலகலன்னு சொல்லி மாறியதும் சிவப்பு வெள்ளை கொடிகள் கட்டப்பட்டிருக்கும். அதை விட வந்து எல்லைப்படுத்தல்கள், அதை விட ஒரு கம்பீரமான தனியான காட்சி. உள்ளே வந்திருக்கக்கூடிய முருகப்பெருமான் வேல்பெருமானாக வருகிறார். மகர வாகனத்தில் இன்றைய நாளில் இந்த திருவிழாவில் வெளி வீதி வலம் பெறப்போகிறார். சாத்துப்படி எப்படி இருக்குது, இந்த விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து நாங்கள் பார்க்கலாம். பண்பாடுகளை மதித்தலும் பின்பற்றலும் சிறப்பான விஷயம். எந்த நாட்டில இருந்து வந்தாலும் இந்த கோயிலுக்கு வர பண்பாடு எப்படி என்று சொல்லி கேட்டு தெரிஞ்சு அதை பின்பற்றி ஒழுகிற அந்த பாங்கு என்பது உண்மையிலே வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த nallur கந்தனுடைய ஆலயத்திலே பல்வேறுபட்ட விஷயங்கள் தனித்துவமானவை என்று சொல்லியிருப்பேன். இந்த கையிலே கட்டப்பட்டிருக்கக்கூடிய பட்டி இந்த ஆலயத்தில் தொண்டு பணியில் ஈடுபடக்கூடியவர்கள் அவர்களையும் வந்து சிரேஷ்டமாக நீண்ட காலம் இந்த பணியில் இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த பட்டியோடு நின்று கோவில் திருவிழாக்களையும் கோவில் நடக்கக்கூடிய எல்லா விதமான விஷயங்களையும் வழிபடுத்துவார்கள். இன்றைய நாளை பொறுத்தவரையிலே வேற்பெருமான் தனியாகவும் வள்ளி தெய்வானை தனியாகவும் யாழி வாகனத்தில் மகரம் என்று சொல்வார்கள், மகர யாழி என்று கூட சொல்வார்கள். இப்படி ஒரு உருவம் இருந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேள்வி நிறைய இருக்கு. சுவாமிகள் ஒவ்வொரு உயிரினங்களையும் வாகனமாக்கினார்கள் என்ற கதையெல்லாம் நாங்கள் படித்திருக்கிறோம். அப்படி இருக்கிற போது இந்த உயிரினம் இருந்திருக்கா இல்லையா, இது எப்ப இருந்தது அப்படி என்று சொல்லி நிறைய கேள்விகள் இருக்கும். இருந்தாலும் கூட இன்றைக்கு டைனோசரை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய விஞ்ஞான உலகம் ஒரு காலகட்டத்தில் இதையும் ஏற்றுக்கொள்ளும். அது மாத்திரமல்ல, நான் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம், உள்ளுக்கு இருந்து பாகைகளை வந்து ஒரு அரண்மனையில இருந்து ஒரு மன்னன் வெளியேறி வருவதைப் போலதான் முருகப்பெருமான் அழகு காட்சியாக இந்த யாழி வாகனத்துல எழுந்தருளி இன்றைய நாளில் 8ஆம் திருவிழா பக்தர்களுக்கு அருள் புரிவதற்காக வலம் வந்து கொண்டிருக்கிறார். தொடர்ந்து யாக பூசை எல்லாம் இருக்கும். உள்வீதி முடிஞ்சு யாக பூசை முடிஞ்சு அதுக்கு பிறகு வெளியில வர்ற அந்த கம்பீரமான காட்சி, அதை காண்பதற்கு லட்சோப லட்சம் மக்கள் தேருக்கு வருவார்கள். அதே மாதிரி தான் பல்லாயிரக்கணக்கான பல நூற்றுக்கணக்கான மக்கள் வெளி வீதியில முருகன் வருவார் அப்படின்னு சொல்லி காத்திருப்பார்கள். அது மாத்திரமல்ல, பல்வேறுபட்ட சிறப்புகள் இந்த நல்லூருக்கு இருக்குன்னு சொல்லி அடிக்கடி நான் சிலாகித்துக் கொண்டிருப்பேன். இந்த சிவாச்சாரியார்கள் உள்ள வந்து யாக பூசை முடிஞ்சோடனே வந்து இந்த முன்பக்கமாக வந்து முருகனுடைய வருகைக்காக முருகனை பார்த்தபடி காத்திருப்பார்கள். அதுக்கு பிறகு பூச்சொரிந்து தீபம் காட்டி அவர்களை வரவேற்கிற விஷயம். இந்த வாசலால வரைக்கும் வந்து முருகன் பாருங்க எப்படி ஒரு கம்பீரத்தோட எப்படி வெளியில வாரார் என்றதை வந்து தொடர்ந்து பாருங்க.
இந்த இடத்துல தீபம் எல்லாம் காட்டி முடிஞ்ச பிறகு சுவாமியினுடைய புறப்பாடு ஆரம்பமாகும். சரியா இந்த வில்லு மண்டபத்தை 6 மணிக்கு கடந்து வெளியே போகிற அந்த பாங்கு ஒவ்வொரு நாள்லையும் சொல்லக்கூடிய அதே விஷயம்தான். நேரம் தவறாத வழிபாடு அல்லது நேரம் தவறாத பூஜைகள், நேரம் தவறாமல் இடம்பெறக்கூடிய எல்லா விதமான விஷயங்கள் தான் தனியான ஒரு பெருமையை, ஒரு சிறப்பை இந்த nallur கொடுத்திருக்குது. இவ்வளவு பேர் இந்த வெளிவீதியில முருகப்பெருமானுடைய வருகைக்காக காத்திருக்கிறார்கள். சுவாமி இந்த முன் வாசலால் மாத்திரம் தான் வரணும். முன்னைய காணொலியில் வந்து நான் சொல்லியிருப்பேன், அந்த இடைக்களால் சுவாமி மாத்திரம் தான் வருவார். மிச்சாக்கள் வருவதற்கு ரெண்டு பக்கமும் பாதை இருக்கும். சில பேர் உள்ளே சென்று வழிபடுவார்கள், பிறகு வந்து வெளியில காத்திருப்பார்கள் முருகனுடைய வருகைக்காக. இவ்வளவு பேரும் காத்திருக்க தங்க கட்டிய கோல் முன்னுக்கு கொண்டு வரப்பட அதன் பின்னாக யாழி வாகனத்துல முருகப்பெருமான் வலம் வருகிறார். கோவிலுடைய முகப்போடு சேர்த்து ஒரு கம்பீரமான தோற்றம் ஒன்று. தனியாக இங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் மாத்திரமல்ல, நிறைய பேர் வெவ்வேறுபட்ட பகுதியிலிருந்து யாழ்ப்பாணம் வந்தால் எங்கே போகலாம், அதுவும் இந்த காலகட்டத்தில் வந்தால் எங்கே போகலாம் என்று கேட்டு வரக்கூடிய ஆட்கள் இந்த மகோற்சவ காலத்தில் வந்து நல்லூரை பார்க்கறதுன்றது தனியான அழகு, தனியான சிறப்பாக இருக்கும், இன்னும் கம்பீரமாக இருக்கும். அதற்காகவே நிறைய பேர் தேடி வருவார்கள். தனியாக வந்து இந்த மதத்தை பின்பற்றக்கூடியவர்களை தாண்டி வெவ்வேறுபட்ட மொழிகள் பேசக்கூடியவர்கள், வெவ்வேறுபட்ட நாடுகளைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்லி இந்த முருகனை காண தேடி ஓடி வருகிற அந்த பட்டியலை வந்து மிக நீண்டதாக இருக்கும். சிவப்பு சால்வை அணிந்திருக்கக்கூடிய தொண்டர்கள், அது மாத்திரம்தான் ஒரே ஒரு கட்டுப்பாடு சுவாமியை தூக்குறதுக்கு, அதை தவிர வேறு எந்த கட்டுப்பாடுமே கிடையாது. அவர்களுடைய திருத்தோள்களில் முருகப்பெருமான் வலம் வந்து காத்திருக்கிற பக்தர்களுக்கு கொடுக்கிற அந்த அருளாட்சி என்பது எல்லையற்றது. எவ்வளோ ஒரு நல்ல வடிவா வரைகளை வந்து ரெண்டு பக்கம் நிறைய சாம்பிராணி எல்லாம் போடுவினம். அதை தவிர இந்த மண்டபப்படியெல்லாம் வச்சு வரவேற்கிற அந்த பாங்கு. இதுக்கு பிறகு நாங்கள் கிளிக்கோபுர வாசல் பக்கமாக போக போகிறோம். அங்கே வந்து பிரசன்னா குருக்கள், அதோட வந்து நாதஸ்வரம், அதுதான் முருகன் கொஞ்ச நேரம் தரிச்சிருந்து அந்த கந்தர் அனுபூதி, அதனுடைய தமிழ் மொழிபெயர்ப்பு அல்லது தமிழிலே அதனுடைய பொருள் சொல்லக்கூடிய அந்த விஷயம், அது எல்லாத்தையும் தாண்டி நாங்கள் இந்த திருவிழா எப்படி இருக்கு தொடர்ந்து பார்க்கலாம். மாலை சூரியன் ஓய்வெடுக்கிற இந்த தருணத்திலே பிரசன்னா குருக்கள் தமிழோடு கந்தர் அனுபூதியை பொருளோடு தருகிறதுக்காக இந்த பக்கமாக கிளிக்கோபுர வாசலில் தயாராக இருக்கிறார். முருகப்பெருமான் எழுந்து வந்து இந்த இடம் நோக்கி இப்போது மெல்ல மெல்ல நகர்கிற அந்த விஷயம். இப்போவே இவ்வளவு பக்தர்கள் இந்த முருகனை நாடி தேடி.
அலங்காரா நல்லூரா என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தாகுலமானவை தீர்த்தனையாய் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. என் தாயும் என் தாயும் எனக்கு அருளும் தந்தையும் நீ கந்தா கந்தா என் தாய் கந்தா என் தந்தை கந்தா கந்தா nallur கந்தா என் தாய் nallur கந்தா என் தந்தை கந்தா எனக்கருள் தந்தையும் நீ எனக்கு அருள் செய்கின்ற தந்தையும் நீதானே கந்தா. சிந்தாகுலமானவை தீர்த்து பஞ்சேந்திரியங்களால் ஏற்படுகின்ற மனதிலே தோன்றுகின்ற அழுக்குகளை எல்லாம் நீக்கி ஆகுலம் நீக்கி குற்றங்களை எல்லாம் நீக்கி குணங்களாக்கி ஆசைகள் யாவையும் சத்தான ஆசைகளை நிறைவேற்றும் கந்தா கந்தா நிறைவேற்றும் கந்தா கதிர்வேலவனே அழகான எழிலான வடிவேலவனே குமரா என்றும் இளமையாக இருப்பவனே குமரா எழிலானவனே மறை நான்கிருக்கும் நாயகனே. ரிக்வேதம் யஜுர்வேதம் சாமவேதம் அதர்வண வேதம் நான்கிருக்கும் வேதம் நான்கிருக்கும் நாயகனே நீதானே நல்லை கந்தா நீதானே வேதம் நான்கிருக்கும் நாயகன் நீதானே எந்தாய் நீதானே என் தந்தை சிந்தாகுலம் தீர்த்து எனையாள் கந்தா என் குற்றங்கள் யாவையும் நீக்கி எனக்கு அருள்தா ஆகுலம் நீக்கி அருள்தா கந்தா nallur கந்தா அருள்தா.
முருகப்பெருமான் நகர்ந்து செல்கிற போது நிறைய பஜனை வழிபாடுகள் எல்லாமே நிகழ்ந்து செல்கிறது. ஒவ்வொரு நாளிலும் கொண்டு வரக்கூடிய அந்த கோயில் தொடர்பிலான முக்கியமான பல்வேறுபட்ட விஷயங்கள் இந்த நாளிலும் செந்தமிழ் சொல்லருவி லலீசன் அவர்கள் எங்களோடு இணைந்து கொள்கிறார்.
நெல்லை முருகப்பெருமானுடைய திருவீதியிலே ஆதீனத்துக்கு முன்பாக இருந்து பேச கிடைத்த வாய்ப்பை எண்ணி மகிழ்கிறேன். இன்றைக்கு எம்பெருமான் மகர யாழி வாகனத்திலே உலா வருகிற காட்சி அதி அற்புதமான ஒரு காட்சி. இந்த யாழி என்பதை ஒரு கற்பனை உயிரினம் என்று கூட குறிப்பார்கள். டைனோசர் என்பது கற்பனை உயிரினமா இல்லையா என்றால் விஞ்ஞானம் நிரூபித்திருக்கிறது. ஒரு காலத்திலே டைனோசர் இருந்திருக்கிறது. அதை போல யாழி ஒரு காலத்திலே இருந்திருக்க வேண்டும். சக்கரவாகம் என்று ஒரு பறவை, அது கூட தண்ணீரை மாத்திரம் குடித்து வானத்திலேயே ஆண் பெண் பறவைகள் சேர்ந்து முட்டையிட்டு அந்த முட்டை கீழே வருகிற பொழுது அது புதிய பறவையாக பறந்து சக்கரவாகம் என்று ஒரு பறவை இருந்திருக்க வேண்டும். சின்ன சின்ன மழைத்துளிகள் சேர்த்து வைப்பேனோ, ஜன்னல் வழியில் நூலெழுத்து கோர்த்து வைப்பேனோ, சக்கரவாகமோ மழையை அருந்துமோ, நான் சக்கரவாக பறவையாவேனோ. இதை நம்புகிற நாங்கள் யாழி என்று ஒரு உயிரினம் இருந்ததா இல்லையா என்று இன்றைக்கு பலரும் ஆராய்ச்சி செய்கிறார்கள். ஒரு காலத்திலே இருந்திருக்க வேண்டும்.
யாழி சிங்கத்தினுடைய உடம்பை கொண்டிருக்கிறது. அதனுடைய முகம் ஒரு அசிங்க தோற்றம் என்று சொல்வார்கள். அது கூட சிங்கத்தினுடைய முகமாக அல்லது யானையினுடைய முகமாக அல்லது மகரத்தினுடைய முகமாக அமைந்திருக்கும். மகரத்தினுடைய முகத்தோடு இருந்தால் மகரம் என்பது மீன் சார்ந்த ஒரு உயிரினம், மகர யாழி என்று சொல்வோம். சிங்கத்தினுடைய முகத்தோடு இருந்தால் சிம்ம யாழி என்று சொல்வோம். அது சூழ்நிலையை பொறுத்து அந்த பெயரை அமைப்போம். இந்த யாழியை நான் ஒரு வார்த்தை சொன்னேன், அசிங்க தோற்றம் என்று. அசிங்க தோற்றத்தை எங்கே பயன்படுத்துவார்கள் என்றால் நாவூறு பார்க்காமல் இருப்பதற்காக இந்த அசிங்க தோற்றத்தை கையாள்வார்கள். இந்த சுவாமி அழகானவர், சுவாமிக்கு பின்னாலே திருவாசி என்று ஒரு கோலம் இருக்கிறது. அந்த திருவாசியினுடைய கோலத்தை பார்த்தீர்கள் என்றால் நடுவிலே அந்த யாழி பிரதானப்படுத்தப்பட்டிருக்கும். முருகன் உலா வருகிற இந்த வேலினுடைய தோற்றத்தை பாருங்கள். அந்த வேலிற்கு பின்னாலே முழுவதுமாக மாலைகள் சூட்டப்பெற்று அந்த திருவாசி எங்களுக்கு கண்ணுக்கு தெரியாமல் மறைந்திருக்கும். ஆனால் அந்த திருவாசியினுடைய நெற்றி தெரியும். அதை தான் அந்த யாழியினுடைய நெற்றி தெரியும். யாழியினுடைய இரண்டு கண்களும் முழுசுற மாதிரி இரண்டு கண்களும் பெரிதாக தெரியும். இனிமேல் அதை கூர்மையாக ஒரு முறை அவதானித்து பாருங்கள். இந்த யாழி திருவாசியிலே நடுவிலே அமைக்கப்பெற்றிருக்கும். அதே போல தேரிலே யாழி இருக்கும். ஏன் சுவர்கள், அதாவது எங்களுடைய கோவில் தூண்கள் இருக்கின்றன அல்லவா, அந்த தூணிலே கூட யாழி இருக்கிறது. ஏனென்றால் ஒன்று நாவுரு படாமல் இருப்பதற்கென்று சொல்வார்கள். இது சோதடர்களுடைய நம்பிக்கை. யாழி என்று ஒரு உயிரினம் இருந்திருக்கிறது. அது யானையை காட்டிலும் சிங்கத்தை காட்டிலும் பலமானது என்கிற நம்பிக்கை எங்களிடம் இருக்கிறது. அதனால் தான் அந்த தூண் யானையை காட்டிலும் சிங்கத்தை காட்டிலும் பலமாக இருக்கிறது என்கிற ஒரு பொருளிலேதான் யாழியை தூணாக வடிவமைத்திருக்கிறார்கள். அத்தகைய யாழி திருவாசியிலே மிக பிரதானமான ஒரு பகுதி. நல்லை முருகப்பெருமானுடைய அந்த திருவாசி கூட அது மாலைகளால் மறைக்கப்பட்டிருப்பதால் எங்களுக்கு அது புலப்படுவதில்லை. திருவாசி கூட ஓம் என்கிற பிரணவ வடிவத்தினுடைய ஒரு அடிப்படை கருத்தைத்தான் வெளிப்படுத்தி நிற்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு யாழி, மகர யாழி வாகனத்திலே எம்பெருமான் முருகப்பெருமான் திருவீதி உலா வருகிற ஒரு அற்புதமான காட்சியை நாங்கள் தரிசித்திருக்கிறோம். இந்த நல்லூரான் வீதி நடந்தாலே வினை தீரும் என்பார் யோகர் சுவாமிகள். அப்படி நினைக்க வைப்பதற்கு Ushanthan view எங்களுக்கு உதவி கொண்டிருக்கிறது. உலகெங்கிலும் பரந்து வாழ்கிற அத்தனை முருகப்பெருமானுடைய பக்தர்களுக்கும் முருகப்பெருமான் நல்லருள் பாலிக்க வேண்டும் என்று உஷாந்தனோடு கூடி நானும் பிரார்த்தனை செய்து நிறைவு செய்கிறேன்.